Welcome friends. போதை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஒரு Crime பண்றதுக்கு தூண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸோட சிறந்த உதாரணம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி தான் இந்த கேஸை நீங்க கேட்டு முடிக்கும் போது உலகத்துல இந்த மாதிரி ஆட்கள் கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டிப்பா யோசிக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் தான் இப்ப ரீசெண்டா நடந்திருக்கு. அந்த கேஸை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நான் இந்த கேஸ்ல என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது முழுமையா உங்களால தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப சம்பவத்துக்குள்ள போகலாம். ஹரியானா ஸ்டேட்ல மியாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல முப்பத்தஞ்சு வயசான நரேஷ், முப்பது வயசான சாரதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. மூத்த பொண்ணு பேரு வந்து வசந்தா, அவங்களுக்கு பன்னெண்டு வயது ஆகுது. ரெண்டாவது ஒரு பையன், அவன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க ஏற்கனவே மியாப்பூருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல தான் இருந்தாங்க. ஆனா அங்க சரியான வருமானம் இல்ல, வேலை இல்லை. அதனாலதான் அவங்க கரெக்டா ஜூன் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இவங்க மியாப்பூருக்கு வந்திருக்காங்க. மியாப்பூர் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் சாரதா ஒரு வேலையை தேடி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா குடும்ப தந்தை நரேஷ் எந்த வேலைக்கும் போகாம குடிச்சிட்டு வீட்லயே இருக்க ஆரம்பிக்கிறான். ஸ்கூல் ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. நரேஷோட மூத்த பொண்ணு வசந்தா வந்து ஸ்கூலுக்கு போகாம வீட்லயே இருக்காங்க. வசந்தா மட்டும் இல்லாம அவங்களோட தம்பியும் வீட்டுல தான் இருக்காங்க. சாரதா மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. மீதி மூணு பேருமே வீட்டுல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் இவங்களோட லைஃப் வந்து போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாரதா வேலைக்கு போயிட்டு எப்பவும் போல வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களோட கணவர் நரேஷ் இருக்காரு. அவங்க பையனும் இருக்கான். ஆனா அவங்க மூத்த பொண்ணு வசந்தாவை மட்டும் வீட்டுல காணோம். அவங்க ஹஸ்பண்ட்ட கேட்கும்போது அவ எங்கேயாவது வெளியே விளையாடிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அந்த பொண்ணோட தம்பி கிட்ட கேட்கும்போது அவனும் அக்கா விளையாட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் சாரதா நார்மலா அவங்களோட வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நேரம் ஆகிட்டே இருக்கு. ஆனா வசந்தா வீட்டுக்கு வர மாதிரியே தெரியல. இதனால சாரதாவோட ஃபேமிலி வந்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனடியா போய் அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயுமே விசாரணை பண்றாங்க. என் பொண்ணு இங்க வந்தாலா நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வசந்தாவை நாங்க பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே காலையில இருந்தே நாங்க வசந்தாவை பார்க்கல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது அவங்க அம்மா அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கா இருந்துச்சு. இப்படியே இவங்க இந்த மியாப்பூர் ஃபுல்லாவே தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்க தேடியுமே அவங்க பொண்ணு கிடைக்கிற மாதிரி தெரியல. இப்படியே டைம் போயிட்டே தான் இருக்க தவிர அவங்க பொண்ணு வீடு வந்து சேரவே இல்லை. இதுக்கப்புறம் சாரதாவும் நரேஷும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம பொண்ணு யாராவது தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டுமே ஃபோன் பண்ணி விசாரிச்சு பாக்குறாங்க. ஆனா அங்கேயுமே வசந்தா வரவே இல்லை அப்படிங்கிற பதில் தான் வந்திருக்கு. இதனால இவங்க பயந்து போய் வேற வழியே இல்லாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏழாம் தேதி விளையாட போன எங்க பொண்ணு இன்னும் வீடு வந்து சேரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போதே நரேஷ் நல்லா குடிச்சிருக்காரு. தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயே அவரு கதறி அழுதுருக்காரு. இதை பார்த்த போலீஸ் ஒரு பொண்ணை இழந்த தந்தைக்கு எப்படி வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்த நாள் காலையில இருந்து இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. முதற்கட்டமா போலீஸ் வசந்தாவோட அப்பா அம்மாட்ட தான் விசாரணை பண்றாங்க. உங்க பொண்ணு நார்மலா எங்க விளையாட போவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
அவங்க சொன்ன அந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே போய் தேடி பார்க்குறாங்க. ஆனாலும் வசந்தா கிடைச்ச பாடு இல்ல. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த பொண்ணோட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. ஆனா என்னதான் போலீஸ் விசாரணை பண்ணாலும் இந்த கேஸ் வந்து ஒரு அடி கூட நகராம அப்படியே இருக்கு. இப்படியே ஒரு வாரம் போயிருது, இன்னுமே வசந்தாவை கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு வார டைம்லயும் நரேஷ் நல்லா குடிச்சிட்டு அவங்க வீட்டுல உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. தான் பொண்ணுக்கு என்னாச்சு, எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. இதை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே பாக்குறாங்க. ஒரு தந்தை தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அந்த அளவுக்கு நரேஷ் குடிச்சிட்டு தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காரு. இப்ப வசந்தா அப்படிங்கிற பன்னெண்டு வயசான சின்ன பொண்ணு காணாம போய் ஏழு நாள் ஆச்சு. சரியா ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப வசந்தாவோட வீட்டுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள போன உள்ளூர்வாசி ஒருத்தருக்கு பயங்கரமான துர்நாற்றம் அடிச்சிருக்கு. அந்த துர்நாற்றம் எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே அவர் அந்த இடத்துக்கு போறாரு. அங்க போய் பார்க்கும்போது ஒரு சின்ன பெண்ணோட உடல் இறந்த நிலையில இருந்திருக்கு. இதை பார்த்து பயந்து போய் அவர் உடனடியா போலீஸுக்கும் தகவல் கொடுத்துட்றாரு. போலீஸ் உடனடியா விரைந்து அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது அந்த சின்ன பெண்ணோட முகம் சிதைஞ்சு போயிருக்கு. யாரோ கல் எடுத்து அவங்க தலையில திரும்ப திரும்ப அடிச்சிருக்காங்க. பக்கத்திலேயே ரத்தக்கரை படிந்த ஒரு கல்லும் இருக்கு. கூடவே இந்த பொண்ணு யாருன்னு சொல்லி அடையாளம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிட்டை ஊத்திருக்காங்க. இதனாலதான் அவங்க முகம் ஃபுல்லாவே செதஞ்சு போயிருக்கு. உடனடியா போலீஸ் அந்த பொண்ணோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரியல. ஏன் அப்படின்னா முகம் ஃபுல்லாவே செதஞ்சு போயிருக்கு. இதனால போலீஸ் ரீசெண்டா யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வசந்தா அப்படிங்கிற சின்ன பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியா நரேஷ்க்கும் சாரதாக்கும் ஃபோன் பண்றாங்க போலீஸ். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இது வந்து உங்க பொண்ணான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பதறி அடிச்சுக்கிட்டு நரேஷும் சாரதாவும் அந்த மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கடைசியா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இது வசந்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியா ரெண்டு பேருமே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. தான் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வசந்தா மிஸ்ஸிங் கேஸ் வந்து மர்டர் கேஸா மாறிடுச்சு. போலீஸ் உடனடியா யார் இந்த பொண்ணை காட்டுக்குள்ள வச்சு இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத திங்க் பண்றாங்க. அந்த டைம்ல தான் போலீஸ்க்கு ஒரு நல்வாய்ப்பா அந்த காட்டுக்குள்ள போற வழியில ரெண்டு கேமரா இருந்திருக்கு. அந்த ரெண்டு சிசிடிவி கேமராவில் இருக்க ஃபுட்டேஜை எடுத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நபர் வந்து பைக் ஓட்டிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அவங்களுக்கு பின்னாடி தான் வசந்தாவும் உக்காந்துருக்காங்க. அந்த பைக்கை ஓட்டிட்டு போற நபர் யாருன்னு பார்க்கும்போது தான் ஒட்டுமொத்த போலீஸ்க்குமே அதிர்ச்சி. அந்த பைக்கை ஓட்டிட்டு போறது நரேஷ் தான். அந்த பன்னெண்டு வயசான சின்ன பொண்ணோட அப்பா தான் பைக்கை ஓட்டிட்டு அந்த காட்டுக்குள்ள போயிருக்காரு. இதை பார்த்த போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. உடனடியே நரேஷோட வீட்டுக்கு போய் நரேஷ் கிட்டே விசாரணை பண்றாங்க. கண்டிப்பா நரேஷ் தான் அந்த காட்டுக்குள்ள கடைசியா அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கைது பண்றாங்க. கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்களோட ஸ்டைல்ல போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்பதான் நரேஷ் தான் பொண்ணை நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நரேஷ்க்கு முப்பத்தஞ்சு வயது ஆகுது. நரேஷ்க்கும் சாரதாக்கும் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆகுது.
இந்த பதிமூணு வருஷமாவே நரேஷ்க்கு அதிக குடிப்பழக்கம் இருக்கு. சாரதா தான் பொறுப்பா குடும்பத்தை பாத்துக்குவாங்க. நரேஷ் வந்து எப்பவுமே குடிச்சுக்கிட்டு அப்பப்ப வேலைக்கு போறது, அதுக்கப்புறம் வீட்லயே தான் இருப்பான். இந்த மாதிரி தான் நரேஷ் வந்து குடிப்பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையாகி இருந்தான். குடிப்பழக்கம் மட்டும் இல்லாம இவனுக்கு ஆபாச படம் பார்க்குற எண்ணமும் இருந்திருக்கு. போன்ல அவன் அதிக அளவிலான ஆபாச படங்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அந்த மாதிரி டைம்ல தான் மியாப்பூருக்கு அவங்க ஒன்னாம் தேதி குடி வந்திருக்காங்க. அங்க இவங்க குடிபெயர்ந்ததுக்கு அப்புறம் சாரதாவும் ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நரேஷ் மட்டும் எப்பவும் குடிச்சுக்கிட்டே வீட்லயே இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் அவனோட ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சு போயிருது. கீழே விழுந்து உடஞ்சதுல டிஸ்பிளே போயிருது. அதனால அவனால ஆபாச படம் பார்க்க முடியல. அவன் ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சி ரெண்டு நாள் ஆச்சு. அதனால அவனால ஆபாச படம் பார்க்காம இருக்கவே முடியல. அதனால அவன் வீட்டுல ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்த தன்னோட சொந்த பொண்ணை பார்த்தே அவன் தவறான எண்ணத்துக்கு போறான். அந்த பொண்ணு மேலேயே அவனுக்கு தவறான எண்ணம் வருது. அதனால கரெக்டா ஜூன் ஏழாம் தேதி வீட்டுல யாருமே இல்லை. சாரதா வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. வசந்தாவோட தம்பியும் விளையாட போயிட்டாரு. அந்த டைம்ல நரேஷ் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். வீட்டுக்கு வந்து வசந்தா கிட்ட பக்கத்துல இருக்க காட்டுல விறகு பொறுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கான். இதை நம்பி அந்த பன்னெண்டு வயசு சின்ன பொண்ணும் அவங்க அப்பா கூட போயிருக்காங்க. அந்த பொண்ணை பைக்ல ஏத்திக்கிட்டு பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்கு போயிருக்கான். அவங்க வீட்டுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல இருக்க ஒரு காட்டுக்கு போயிருக்கான். அந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட சொந்த பொண்ணுகிட்டே அவன் தவறா நடக்க ஆரம்பிக்கிறான். தன்னோட அப்பா தாங்கிட்ட தவறா நடக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணுக்கு ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிக்குது. உடனடியாக அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நரேஷ் மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா தான் பொண்ணை உயிரோட விட்டோம்னா கண்டிப்பா நமக்கு மானமே போயிடும். தன்னோட மனைவி கிட்டையும் போய் சொல்லிடுவா. தான் மனைவி கிட்ட மட்டும் இல்லாம ஊர் ஃபுல்லா இந்த விஷயம் தெரிய வந்துடும். அதனால தான் பொண்ணை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறான். இதுக்கப்புறம் ஓடிக்கிட்டு இருந்த வசந்தாவை பிடிச்சி ஒரு பாறையிலேயே தள்ளியிருக்கான். பாறையில அவங்களோட முகம் இடிச்சு மூக்குல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கீழே தள்ள ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறாங்கல் எடுத்து தலையிலேயே போட்டிருக்கான். இதுலயே அவங்க துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. இருந்தாலும் இவனுக்கு வெறி அடங்காம அந்த கல் எடுத்து திரும்ப திரும்ப தலையிலேயே போட்டிருக்கான். யாருன்னே அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலையே செதஞ்சு போற அளவுக்கு கல் எடுத்து திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். இதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கும் கிளம்பி போயிட்டான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தான் பொண்ணு உண்மையா இறந்து போயிட்டாளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்திருக்கு. அதனால அவங்க வீட்டுல வச்சிருந்த ஆசிட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த பொண்ணை கொலை பண்ண அந்த காட்டுக்கு போயிருக்கான். அங்க போய் பார்க்கும்போது அவங்க ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. இருந்தாலும் இவன் கொண்டு போயிருந்த ஆசிட்டை முகம் ஃபுல்லா ஊத்தி விடுறான். இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முகம் ஃபுல்லா ஆசிட்டை ஊத்திருக்கான். இதுல அவங்க முகம் ஃபுல்லாவே வெந்து முகமே கருப்பு நிறத்துல மாறிடுச்சு. இதுக்கப்புறம் தான் அவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவன் வீட்டுக்கு போயிருக்கான். அந்த காட்டுக்குள்ள அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் பத்து நிமிஷத்துலயே கொலை பண்ணிட்டு திரும்பவும் பைக் எடுத்துட்டு அவன் வந்திருக்கான். இது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நல்லாவே பதிவாயிருக்கு. இதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடியிருக்கான். குடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா நடிச்சிருக்கான். இவன் தான் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதது எல்லாமே நாடகம் தான். இவன் தான் அவன் பொண்ணை கேவலமான முறையில கற்பழிக்க முயற்சி பண்ணி கொலை பண்ணியிருக்கான். இந்த மொத்த உண்மையும் அவன் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கான். இவன் சொன்ன உண்மையை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி கூட ஒரு அப்பா இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இவன் சொன்ன விஷயம் எல்லாமே இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இவன் தான் பொண்ணை ஈவு இறக்கமே பார்க்காம கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்கான். இறுதியா இவனை கைது பண்ணி ஜெயிலையும் அடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.